செவ்வானுருவில் திகழ்வேலவன் அன்று ஒவ்வாததென உணர்வித்ததுதான். அவ்வாறறிவாரறிகின்றதலால் எவ்வாறொருவர்க்கிசைவிப்பதுவே.
ஸ்ரீ அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அனுபூதி பாடல் முப்பது. தலைப்பு செவ்வான் உருவில் உணர்த்திய ஞானம் சொல் ஆனது. விளக்கம்: செவ்வானம் நிறத்துடன் தோன்றும் ஐவேலை உடைய முருகப்பெருமான் அந்த ஒரு நாள் இந்த உபதேசத்திற்கு நிகரானது வேறொன்றும் இல்லை என்று சொல்லும்படி உபதேசத்தால் உணர்த்திய சுப சுபானுபூதியை அங்ஙனம் உபதேசித்த முறையில் தமக்குள் உன் உணர்வால் உணர்த்துவதல்லாமல் அதை மற்றவர்களுக்கும் எவ்வாறு வார்த்தைகளால் எடுத்து சொல்ல முடியும்? முடியாது. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். சத்தியமாவது சரவணபவனே. வாழ்க வளமுடன்.